வாங்க வாங்க.
வணக்கம்.
ஆ, 223ஆம் பக்கத்துல, 123ஆம் பக்கத்துல, 123ஆம் பக்கம். மிகவும் இயற்கையான இந்த நீர் உணவு முறை.
120.
ஆமா, மிகவும் அவர் என்ன பண்ணிருக்கார், மருத்துவத்தை, அதாவது யோக முறையை வந்து விஞ்ஞானத்தை, யோக முறையை வந்து அறிவியல் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதுதான் விஷயமே. அதனால தான் நான் கட்டாயப்படுத்துறேன். இப்ப யோக முறையை வந்து நீங்க அறிவியலுக்கு உட்படுத்துகின்ற பொழுது ரத்தம் சுத்தமாகின்ற பொழுது அனைத்து நோய்கள் நீங்கி விடுகிறது அப்படிங்கிறத விஷயம். ஆக இது உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக நாம் நீர் பயிற்சி செய்து உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக மன வலிமையின் மூலமாக, உணவு கட்டுப்பாடுங்கிறது மன வலிமை தான். உணவு கட்டுப்பாடுங்கிறது மன வலிமை தான். அப்ப மன வலிமையின் மூலமாக தகுந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில், மன வலிமை இருக்கணும், தகுந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் நீங்கள் ஆசிரியர் முன்னாடி செய்து காட்டுகின்ற பொழுது ரத்தம் தூய்மை அடைகிறது. அதை தான் 121ஆம் பக்கத்தில் அவர் சொல்லியிருக்காரு. மேலே அதாவது மன்னார்குடி, மன்னார்குடிங்கிறது அவர் பிறந்த ஊர். மன்னார்குடி ரோட்டரி சங்கம், ரோட்டரி சங்கத்தின் சார்பாக அவர்கள் செலவில் டாக்டர் அசோக்குமார், டாக்டர் சி அசோக்குமார் அவர்கள் மேற்பார்வையில் என் உடல் 20/12/1994 அன்று, அப்போ 94லே பயிற்சி தொடங்கியிருக்கார். எத்தனை? 94லேயே, கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே, 40 ஆண்டுகளுக்கு 94, கிட்டத்தட்ட பார்த்தா 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு.
94.
கிட்டத்தட்ட 2004, 2014, 2024, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40 ஆண்டுகளுக்கு, 94, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இவர் இது என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அப்பவே அந்த ஆராய்ச்சி தொடங்கிட்டார். 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆராய்ச்சி பண்ணி முடிச்சிட்டார். 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆராய்ச்சி பண்ணி முடிச்சிட்டார். அதுதான் பெரிய விஷயமே. இப்போ அதுதான் மருத்துவம். அதாவது யோக முறையை அறிவியல் சோதனைக்கு உட்படுத்தப்படுவது இது உலகத்தின் முதல் முறை. இது யோக முறையை அறிவியலுக்கு உட்படுத்துகின்ற முறை. அதனாலதான் இது எந்த வகையில பார்த்தாலும் சரியானது. இது வெள்ளைக்காரர்களும் கற்றுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். வெள்ளைக்காரர்கள் கற்றுக்கொண்டாங்கன்னா உலகமே பிரச்சனை, உலக பிரச்சனையே தீர்ந்து போயிடும். வெள்ளைக்காரர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அதுக்கு தேவையான போராட்டமே. அவர் மன்னார்குடி ரோட்டரி சங்கத்தின் சார்பாக அவர்கள் செலவில், ஏன்னா ஒரு விஞ்ஞானி, அவர்கள் செலவில் வெங்கடேசன் ஐயாவுடைய அந்த ரத்த மாதிரி பரிசோதிக்கப்பட்டது. அப்போ MBBS மருத்துவர்கள் முன்னணியில் பரிசோதிக்கிறாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த பரிசோதனை முடிவுகள் எல்லாம் நார்மலாக வருகிறது. இது பல ஆண்டுகள் செஞ்சு சுத்தப்படுத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட இது வந்து நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட நிலையில் எடுக்கப்பட்ட ஒரு ஆராய்ச்சி. எப்படி நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட பிறகு எடுக்கப்பட்ட
ஆராய்ச்சி.
இப்போ நாம சுத்தப்படுத்த போறதுக்கும் சுத்தப்படுத்தப்பட்ட பிறகும் எடுக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு, இடைவெளி. அதனால தான் நான் வந்து அந்த ஒரு வருஷம் நான் வச்சிருக்கேன். அதை நான் எப்போ சொல்றேனோ அப்போ எடுத்து பார்த்தோம்னா அந்த தொடக்க நிலையில் ஒன்று இருக்கிற இல்லையா, அந்த தொடக்க நிலையில் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு எந்த அளவுக்கு அந்த நச்சுத்தன்மை நீக்கி இருக்குதுன்னு பார்க்குறோம். அப்புறம் தேவைப்படும் பொழுது சுத்தப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு இடையில இடையில எடுத்து பார்க்கின்ற பொழுது அப்போ நன்கு நீங்கள் சுத்தமாக பண்ணுறீங்க அப்படிங்கிற அது தெரிஞ்சு போச்சு. ஆனால் கூட்டி கழித்து பார்த்தால் உடம்பு இயற்கை சக்தியில தான் வாழுது. அது ஒரு நாளும் உடம்பில் இருக்கிற நச்சுப் பொருளை வைத்துக் கொள்வதில்லை. தண்ணீரே வச்சுக்காது, தண்ணீரவே வைத்துக் கொள்ளாது. அதிகமாக தண்ணி குடிச்சோம்னா அது வெளியே போயிடும், உணவு சாப்பிட்டாலும் வெளியே போயிடும், எல்லாமே உடம்பு வெளியேற்றி விடுகிறது. எல்லாமே அந்த வாய்ப்பு கொடுக்கறப்போ நீங்க வாய்ப்பே கொடுக்காம தின்னுட்டே இருந்தா உடம்புக்கு வெளியேற்றுவதற்கு அந்த மருத்துவராக மாறுவதற்கு வாய்ப்பில்லை கொடுக்கணும்.
உடம்பு
இந்த வெள்ளைக்காரன் சொல்றது எவ்வளவு தப்பா இருக்கு இல்லையா? எந்த நோயும் தீர்க்க முடியாதுன்னா நீ உடம்பு வந்து வெளியேற்றுவதற்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஒரு நாள் வாய்ப்பு கொடுக்கணும், 2 நாள் வாய்ப்பு கொடுக்கணும், 3 நாள் வாய்ப்பு கொடுக்கணும், நீரை எறிந்து வாய்ப்பு கொடுக்கணும். அங்கதான் தோத்து போயிட்டானுங்க. நீரை எறிந்து வாய்ப்பு கொடுக்கணும், நீரை அருந்தி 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 வாய்ப்பு கொடுக்குறப்ப அது சிறுநீர் மூலமாகவும் மலக்குடல் மூலமாகவும் விஷம் வெளியேறு. அதைத்தான் அவர் பண்ணியிருக்காரு. பிளட் சுகர், பிளட் யூரியா 14 milligram யூரின்ல எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறாங்க. பிளட் யூரியா 14 மில்லிகிராம் பர்சன்ட் யூரின்ல. Sugar, blood random blood sugar 64 mg. உங்களுக்கு பார்த்து இந்த 98 எவ்வளோ இருந்தது? உங்களுக்கு எவ்வளோ இருந்தது இல்லையா? ம் ம் உங்களுக்கு சர்க்கரை அளவு எவ்வளோ இருந்ததுங்க? 72 என்னவோ இருந்ததா இல்லையா? ஆ இருக்கா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
ம் நினைவு இருக்கா? ம் சரி, நினைவு இருந்தால் சொல்லுங்கள், என்கிட்ட இருக்கு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறுநீருடைய நிறம் வந்து லேசான பேல் எல்லோ, அது ஒரு மாதிரி லைட்டு எல்லோ நிறத்தில் இருக்கும். அது எல்லாத்துக்கும் இருக்கிறதான். அப்புறம் கிரியேட்டின் உப்பு வந்து 0.4 milligram. Action acetic SP gravity 1.006, normal தான். அப்புறம் ரத்த அழுத்தம் பிபி வந்து 21/12.
140 கீழ் 100, 120 பார் ஒன், அதாவது 80/120ம்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் இது அவருடைய ரத்த அழுத்தம். சர்க்கரை நோயும் கட்டுப்பாட்டில் இருக்குது. இது அவருக்கான ரத்த அழுத்தம். இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ரத்த அழுத்தம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவருக்கான ரத்த அழுத்தம் இது. 120 80ங்கிறது ஒரு பொதுவான எந்த அழுத்தம் இல்லாத இருக்கிற ரத்தம். அப்புறம் சுற்றுச்சூழல், பருவம் இதெல்லாம் இருக்குது. இப்போ அவருடைய ரத்த அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு கீழே வந்து 140 இருக்கு. சரி. அப்புறம் உள்ளே இருக்கிற அல்புமின், அந்த உள்ளே இருக்கிற சத்துக்கள் எப்படி வெளியேறுதா இல்லையான்னு பார்க்கும் பொழுது எதுவுமே இல்லை. அது உடம்பு தனக்கு தேவையான சத்தை உள்ள வச்சுக்கிது பாருங்க. எல்லா அப்படியே நான் நூற்றுக்கணக்கான சத்துக்களை ஆராய்ச்சி பண்ணா அந்த நூற்றுக்கணக்கான சத்தையும் தனக்கு தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றது என்ன ஆகுது? அனைத்தும் வெளியேற்றுகிறது. அப்படின்னா நம்ம சாப்பிட்றதெல்லாம் அதிகப்படியாக தான் நம்ம சாப்பிட்றோம். அந்த அதிகப்படியாக இருக்கிறது பூரா வெளியேற்றிட்டு தனக்கு என்ன சர்க்கரை வேணும், தனக்கு என்ன உப்பு வேணும், என்னென்ன வேணுங்கிறது அதை மட்டும் என்ன ஆயிக்குது உடம்பு உள்ள தக்க வச்சுக்குது. அப்படின்னா இயற்கைக்கு இந்த உடம்புக்கு என்ன அறிவு இருக்குது? தனக்கு என்ன தேவை அதை என்ன வச்சுக்குது நடராஜ்? தனக்கு என்ன தேவையோ
தனக்கு என்ன தேவையோ அத உள்ள வச்சுக்கிட்டுங்கய்யா, வேண்டாதெல்லாம் வெளியேற்றிருது.
ஏன் அப்படின்னா அப்ப உடம்பு என்னவா மாறிக்குது? என்னவா அப்ப உடம்புக்கு எல்லாமே தெரியுது உடம்புக்கு.
தனக்கு தானே மருத்துவரா மாறிக்குது. உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்குதுங்கய்யா.
அப்ப உடம்பு தன்னைத்தானே சரி செய்யுதுன்னு சொல்லணுமே இல்லையா? அப்ப அதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு யார் மூலம் கொடுப்பீங்க? அப்ப சக்தி எங்கிருந்து எடுக்கிறது? அதுதான் விஷயமே. சக்தி வெளியே இருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற செய்தி சொல்லணும். உணவிலிருந்து கிடையாதுடா முண்டோன்னு சொல்லணும். அப்புறம் தேங்காய் பழம் தின்னு போட்டு பாலை குடிச்சு போட்டு சாதாரண உணவு தின்னு போட்டு நீ மூச்சு பயிற்சி பண்ணு, தியானம் பண்ணு, நீ வந்து ஓரளவு கட்டுப்பாடா இருக்குன்னு சொல்றதுல இது என்ன அர்த்தம் இருக்குது? அது அரைகுறை ஞானம் தான். என்ன பண்றது? இந்த வெள்ளைக்காரனுடைய கல்வி எல்லா மண்டையிலும் தப்பா ஏறிடுது. எல்லா பக்தி மார்க்கத்திலும் தப்பா ஏறிடுது, கர்ம மார்க்கத்திலும் தப்பு தான் இருக்கு. வெள்ளைக்காரன் எதுக்கு இவங்க தெரியல? வெள்ளைக்காரன் தத்துவத்தை இந்த முண்டங்களுக்கு எதுக்கு தெரியல? இந்த யோக முண்டங்களுக்கு, இந்தியாவில் இருக்கிற யோக முண்டங்களுக்கு யார் எதுக்கு தெரியல? வெள்ளைக்கார முண்டங்களுடைய கருத்தை
எதிர்க்க தெரியலைங்க ஐயா.
காரணம் இவங்க யோக முறையை திருட 15,000 ஆண்டு 20,000 ஆண்டுக்கு முன்பாக இருக்கிற கட்டடக்கலை, மந்திரக்கலை, இதெல்லாம் தெரியாம தான் இவனுக்கு உளறி இருக்கானுங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா எல்லா முண்டங்களுமே எல்லாரும் முண்டங்கள் தான்.
சில விஷயத்துல எல்லாம் முட்டங்களாவே இருந்திருக்கிறாங்க. இப்ப எல்லாம் நீங்க உங்களுக்கெல்லாம் போய் போய் அடிபட்டு சொல்றாங்களே இவங்கெல்லாம். இப்ப நீங்களே சொல்றீங்களா இல்லையா? இப்ப நல்ல வேளை நானும் வெங்கடேசன் எங்கேயும் போய் சிக்கல. நாங்க ஆராய்ச்சியில் இருந்தங்காட்டி எனக்கு ஒரு சரியான ஒரு ஆராய்ச்சியாளர் கிடைச்சங்காட்டி நான் தப்பிச்சிட்டேன். நான் சிறுசிலிருந்தே நாங்கள் வந்து மூளைக்கு அறிவுக்கு வேலை கொடுக்குறவங்க. கேள்வி கேட்டது நாங்கள் சிறுசிலிருந்தே நாங்கள் இயற்கை கல்வி, ஜிடி நாயுடு, பெரியார் இயக்கம், ஜிடி நாயுடு இயக்கம், பகுத்தறிவு, அப்புறம் இலக்கிய வட்டம், இதெல்லாம் சிறுசிலிருந்து அந்த பழகிறதுனால இந்த சாமியார் கூட்டத்தில் சேரவே இல்லை. இவர்கள யாருன்னா நம்ம ஏன்னா எதற்கும் சம்மந்தம் இல்லாதவங்களா இருக்காங்க. சமூக அக்கறையோ சமூக நலனோ எதற்கும் சம்மந்தம் இல்லாதவங்களா இருக்காங்க. எதற்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறாங்க.
சம்மந்தம் இல்லாம.
இவங்கள எப்படி நம்புறது? நீ வெறும் இந்த பஜனை பாடிட்டே இருந்து மக்களோட எதுவும் வராம இருந்தா மக்கள் எது, நீ வந்து பக்தி மார்க்கத்தில் இருக்கலாம், மக்கள் பிரச்சனைக்கு நீ வந்தாகணும். கர்ம மார்க்கத்தில் இருக்கலாம், மக்கள் பிரச்சனைக்கு வந்தாகணும். நீ ஞான மார்க்கத்தில் இருக்கலாம், மக்கள் பிரச்சனைக்கு வர எல்லாம் அப்படி என்ன பண்ணுவானுங்க, சுயநலவாதிகளாகவே இருந்திருக்காங்க. மக்கள் பிரச்சனைக்கு வர்றதே இல்லை. வந்த காசு கொள்ளையடிப்பது. அதை தவிர இந்த பக்தி மார்க்கம் இப்ப இருக்கிற பக்தி மார்க்கம் என்ன பண்ணுதுங்க? நீங்க எந்த மக்களோட தொடர்பு வச்சுக்குது? ம் நாம கூட முட்டாளுகள் மாட்ட கொண்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறமே தவிர என் மக்களோட நான் முடிச்சுக்கிறேன். சரி, அப்புறம் பிளட் யூரியா 15 மில்லிகிராம் இருக்கு. சரி, சீரம் கிரியேட்டின் 0.5 இருக்குது. முடிவுகள் நார்மல் என்று தெரிவிக்கப்பட்டது. கீழே என்ன சொல்றாரு? உலகத்தில் உணவு பஞ்சம் என்பது கிடையாது. எவ்வளவு ஒரு ஆழமான செய்தி பாருங்களேன். ஏன்னா நான் உணவு கட்டுப்பாட்டில் இருந்திருக்கிறேன், மருத்துவர்கள் என்னை ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க, அதனால உங்களை மருத்துவ ஆராய்ச்சி பண்ண சொல்றேன். பாருங்க, இவரும் ஆராய்ச்சி பண்ண அனுப்பிச்சிட்டாரு, நார்மலாக வந்துகிட்டு இருக்குது. சுந்தரம் ஆராய்ச்சி பண்ணிட்டாரு. அவரு முறையாக அவருக்கு தீவிரமாக நான் பயிற்சி கொடுக்க போறேன். அவருக்கு நீ அவருக்கெல்லாம் நீ தீவிரமாக பயிற்சி கொடுத்து கொடுத்து இன்னும் சில சந்தேகங்களை கேட்டார் காலையில். அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு காணொலி போட சொல்லியிருக்கேன். மருத்துவ ஆய்வு வந்து சுத்தமாயிட்டு இருக்குது, உங்கள் சொந்த அனுபவத்தை நேரடியாக சொல்ல சொல்லியிருக்கேன். நீ வந்தாருன்னா அவர்கிட்ட பேச வைக்கணும். இதுதான் விஷயமே. சரிங்களா? ம். மிகவும் இயற்கையான இந்த நீர் உணவு முறை நீண்ட நாள் பழக்கத்தினால் வரக்கூடியது. அப்போ அப்படின்னா இந்த மாறிக்கொண்டு இந்த மருத்துவ ஆய்வு வந்து இறுதி அல்ல. இந்த மருத்துவ ஆய்வு வந்து ஏன்னா மாறிக்கொண்டு இருக்கிற உயிரினம். அவன் விழிப்படைய செய்யப்படும் பொழுது அவன் விழிப்படைய செய்யணும். யாரு விழிப்படைய செய்வாங்க? அவனே விழித்துக் கொள்வானா? சொல்லுங்க. அவனே விழிப்படைஞ்சிருவானான்னு கேட்கிறேன்.
அவன் விழிப்படைய செய்யப்படும் பொழுது அவன் விழிப்படைய செய்ய வைக்கணும். அப்பதான் இது இது இல்லை, உங்க உடம்பு வந்து உங்களுக்கு மருத்துவராக இருக்குது, பேரின்பம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இப்ப நம்ம எல்லாம் சிற்றின்பத்துக்கு தான் வாயில் கொடுக்கும். சிற்றின்பம்னா வாய் இன்பம். இந்த சிற்றின்பம் பல அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல வாய் இன்பம், சிற்றின்பம்னா சின்ன இன்பம், அது தற்காலிக இன்பத்துக்கு மட்டுமே ஆசைப்படுறது. அது உலகத்தில் இருக்கிற ஆண்கள் ஆம்பளை பொம்பளை எல்லாம் அதுக்கு அடிமை தான். அதனால அவங்க நோயில சீப்படுறாங்க. உணவு வெறி அவங்களுக்கு 3 வேளை இல்லை 30 வேளை. அதெல்லாம் இது இன்பம் தான். தின்னுக்கிட்டே இருக்கிறது இன்பம், வாய் இன்பம் தான். அதனால கடிவரையா மாறுது. திங்கர் திங்க வாய் ருசி தவிர அத்தனை என்னவா மாறுது? கழிவா தானே, மலமா தானே மாறுது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அந்த மலமா மாந்து உள்ள போகணும்னு அவனுக்கு மரணத்தை உண்டாக்கிறது. அப்ப பாவத்தின் சம்பளம் மரணம்னா உணவின் சம்பளம்,
நோய்ங்கய்யா.
உணவின் சம்பளம்
நோய்ங்கய்யா.
நோய் வந்துட்டா என்ன வரும்? நோய் முத்திடுதுன்னா
மரணம்.
அவ்வளவுதான். இதைத்தான் பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் ஒண்ணுதானே. ஏப்ப மரணம்னா நோய். இப்ப மரணம் வர்றதுக்கு முன்னாடி என்ன வருது? இப்ப விபத்துல மரணம் அடைகிறது. ஒருத்தர் விபத்தை போறான், ஒருத்தர் டிமேர் நட்டிக்குது, அவன் இறந்துடுறான், அது ரைட்டு. மற்றபடியெல்லாம் எப்படி இறக்குறாங்க எல்லாருமே? மற்றவங்க எப்படி இறக்குறாங்க எல்லாருமே?
நோய் வந்துதாங்கய்யா இறக்குறாங்க.
அப்ப நோய் வந்துட்டா அப்ப இங்க இடையில ஒரு வார்த்தை போடல அவ. பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் நோய், நோய்க்கு அப்புறம் என்ன வருது? பாவத்தின் சம்பளம் நோய், நோய்க்கு அப்புறம் என்ன வரணும்?
நோய்க்கு அப்புறம் மரணம்.
அதுதான் இடையில ஒரு வார்த்தையை அவன் போட்டுக்கணும். இதனால யாருக்கும் புரியல. பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் நோய், நோயின் சம்பளம் மரணம். இப்படித்தான் பாவம் அப்புறம் நோய் மரணம். கொஞ்சம் விரிச்சு பேசணும். எப்பயுமே புள்ளி வச்சா நம்ம என்ன போடணும்? புள்ளி வச்சு என்ன போடணும்? நாம ஆசிரியர் புள்ளி வச்சு காமிச்சா நீங்க என்ன போடணும்?
கோலம் போடணுங்கய்யா.
அவ்வளவுதான். புள்ளி வச்சதுக்கு அப்புறம் கோலம் போடுறீங்களே, அதே தான். இது சொல்லுவாங்க இல்லையா, தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும், இப்படிதான் சொல்லுவாங்க. ஆசிரியர் வந்து ஒரு அடி சொன்னா மாணவர்கள் வந்து அது வந்து ஆராய்ச்சி பண்ணி அது விரிவா பேசணும். அதனாலதான் இங்க சொல்லுங்க. சரி, முடிச்சுக்கிறேன். மிகவும் இயற்கை, இதோட முடிச்சுக்கிறேம்மா. மிகவும் இயற்கையான இந்த நீருணவு முறை நீண்ட அப்ப ஆசிரியருடைய ஆராய்ச்சி பார்த்துட்டீங்களா? எல்லாம் நார்மலா வந்துட்டா? எல்லாருமே இந்த ஆராய்ச்சி பண்ணி இந்த பயிற்சியில சேர்றவங்க எல்லாருமே இந்த மருத்துவ ஆராய்ச்சி பண்ணினா தான் அந்த உருப்படியா உங்களுக்கு. அப்ப வந்து நீங்க யோக முறை அறிவியல் சோதனைக்கு உட்படும்போது உலகம் ஏற்றுக்கொள்கிறது. இதை வந்து உங்க எல்லாத்துல உங்க குடும்பமே ஏத்துக்குது. இந்த அறிவியல் அவன் ஏத்துக்கிறான் இவன். நீங்க உங்க குடும்பத்துல இதை காட்டும் பொழுது யாராவது பதில் சொல்லியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்களே, யாரோ ஒருத்தர் கருத்து சொல்லியிருப்பாங்களே, இப்ப நீங்க காமிச்சிருப்பீங்க இல்லையா? நல்ல முத்து உங்க கணவர்கிட்டயோ உங்க நண்பர்கிட்டயோ யார்கிட்டயோ காமிச்சிருப்பீங்களே, பேசியிருப்பீங்க இல்லையா?
ஆ வீட்ல ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கய்யா.
ஏன்னா அவங்க ஆரோக்கியத்தை பத்தி ஒண்ணுமே சொல்லலையா?
அது அது பார்த்து பார்த்து 30 வருஷமா பாக்குறாங்க இல்லைங்கய்யா. அது ஒண்ணும் கண்டு சொல்ல மாட்டாங்கய்யா.
இப்ப நீங்க ஆரோக்கியமா இருந்தா அவங்களுக்கு தெரியாதா?
ஐயா தெரியுங்கய்யா. நம்மளுக்கு தெரியிற அளவுக்கு அவங்களுக்கு தெரியாது இல்லைங்கய்யா. அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆத்த பாக்க, மாத்த பாக்க.
இல்ல அது சரி, இப்ப நீங்க ஆரோக்கியமா இருக்கிறது அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறாங்களா புரியலையான்னு கேக்குறேன்.
ம்.
அவங்களுக்கு தெரியுமா இப்ப இந்த ஆரோக்கியமா இருக்கிறீங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீங்க நீங்க மருத்துவ சாதனை பண்ணியிருக்கீங்களா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமில்ல?
தெரியுமுங்கய்யா, தெரியுங்கய்யா.
அதை பத்தி நீங்க சொல்லியிருப்பீங்க இல்லையா, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருந்து நல்லா ஆயிடுச்சுங்க, அந்த உணர்வு கூட உங்களுக்கு கிடையாதா?
ஆ. சரி சரின்றுவாங்கய்யா. பெருசா அது சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா கொடுமை. அப்ப நீங்க ஒரு சிறை கொடுமையில தான் இருக்கீங்களா?
நாட்டுல பாதி லேடிஸ் அப்படிதாங்கய்யா.
இல்ல நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா இல்லை கேட்கறேன். இந்த என்ன உங்களுக்கு நோய் நல்லாயிடுச்சுங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு உணர்வு. இப்ப நோயில வாடுறது அவங்களுக்கு தெரியாதா? நோயில இவ்வளவு தூரம் வாடிட்டு இருக்கிறப்ப அதுல வருத்தப்படுற அவங்க இப்ப நோயிலிருந்து நீங்க விடுதலை அடைஞ்சிருக்கீங்க, விடுதலை விடுதலை அடையல அடைஞ்சிட்டு இருக்கிறீங்கிறது கூட உங்களுக்கு தெரியலையான்னு கேட்கறேன்.
ம். ஐயா முக்காவாசி நான் வலி வேதனை சொல்லவே மாட்டேங்கய்யா. யாருக்குமே இவ்வளவு வலி இருக்குது, இதெல்லாம் வலி இருக்குதுங்கிற சொல்ல மாட்டேங்கய்யா. சார் நம்மளுக்கு 30 வருஷம் அது பழகி போச்சாங்கய்யா. அது எதை சொல்லவும் மாட்டேன். ஏதாவது ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுவோங்கய்யா.
ம்.
அவங்களுக்கு தெரியாது மேக்சிமம் எங்க வீட்லலாம் இவ்வளவு வலி இது இருக்கிறதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கய்யா.
அப்புறம் எப்படி இப்ப நாளைக்கு நீங்க இதுல பெரிய சேரதா இருந்தா எப்படி சேர போறீங்க?
இப்ப நல்லா இருக்குது அவ்வளோ.
அது ஒண்ணும் புரியலையே. நாளைக்கு ஏதாவது நீங்க சேர்றதும் உங்க விருப்பம். எப்படி பிறரோட ஒத்துழைப்பு இல்லாம நீங்க சேர்ந்துருவீங்களா?
ஆமா ஆமா. ஐயா கண்டிப்பா வேணுங்கய்யா. என்ன சொல்றான்னு தெரியல உங்களுக்கு.
ஆ.
டெய்லி ஒரு இதையே பார்த்து பார்த்து அவங்களுக்கு என்ன சொல்றது ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் முக்காவாசி அந்த வேதனை நம்ம நம்ம சொல்லி என்ன பண்ண போறது, அவங்க கூட சொல்லி யாரு அப்படியா சரி சரின்ட்டு போறாங்க. எங்க வலி யாரு தாங்கிக்க போறது இல்ல.
இல்ல அது இல்ல, நீங்க நோயை பகிரலையே, ஆரோக்கியத்தை தானே பகிர்ந்துருக்கிறீங்க.
எப்படினாலும் தெரிஞ்சிரும் இல்லையா?
நான் கேட்கறேன், ஏன்னா இது எல்லாத்துக்கும் பதிவாகுது, எல்லாத்துக்கும் போகுது. நீங்க சொல்ற பதில் அனைவருக்குமானது.
ஓ ஆமா.
நீங்க சொல்ற பதில் வந்து நீங்க வந்து உங்களோட அனுபவத்தை சொல்றீங்க, உங்க அனுபவத்தை தான் சொல்றீங்க. நான் வந்து நான் கேள்வி கேட்கறேன், நீங்க பதில் சொல்றீங்க, இது எல்லாத்துக்கும் போகுது, எல்லாரும் பாக்குறாங்க.
ஆமாங்க.
அதான் விஷயமே. நீங்க என்ன வேணா சொல்லலாம். இந்த மாதிரி தான் இருக்கிறாங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானதானே.
ஆமா ஆமா ஆமாங்கய்யா.
இப்ப நான் வந்து எப்படி இருக்கிறேன் என் துணைவியாருக்கு தெரியும், என்ன எப்படி ஆரோக்கியமா இருக்கிறேன் என் துணைவியாருக்கு தெரியும். அவங்க என்ன நோய் இருக்கு, அவங்க இது வரைக்கும் நோய் வர்றதில்லை, வந்து அவங்களுக்கு தெரியும். நான் இப்படியே மாத்துன்னு சொல்ல டக்குன்னு அவங்க மாறிடுவாங்க.
அவங்க மூட்டு வலி, முழங்கால் நிறைய வேறவங்களா இருந்து நிறைய 65 வயசுல மூட்டு வலி வந்திருக்கணும் இல்லை, ஆம்பளை பொம்பளைக்கு வரணும், அத்தனை நோய் வந்திருக்கணும் இல்லை. எந்த நோயும் அவங்களுக்கு வரல. காய்கறி நான் இன்னைக்கு 3 காய்கறி செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. இன்னைக்கு 3 ஏதோ வேணுமோ செஞ்சு சாப்பிட்ருக்காங்க, காய்கறி சாப்பிட்ருக்காங்க. காய்கறி சாப்பிட்டு அதுலேயே ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால அவ என்னை பற்றி அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி தான் என்னை பற்றி உலகத்துக்கே தெரியும். இந்த உலகம்னா நம்ம பழகுற உலகத்துக்கு தெரியும், ஒரு 4000 5000 பேர்த்துக்கு தெரியும். அதனால தான் இந்த வாழ்த்து சிலர்லாம் இன்னைக்கு கூட வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் பேசுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு உண்மைங்க இதெல்லாம் செய்யுங்க ஐயா. சில பேர்லாம் எங்கிட்ட வந்து இன்னைக்கு நேற்று கூட பேசியிருக்காங்க, இதை வந்து பரவாயில்ல இன்னைக்கு செய்யுங்க அப்படின்னு. ஒருத்தர் யாரோ ஒருத்தர் யாருன்னே தெரியல, இந்த மாதிரி நீங்கள் சரியாக செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இது ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட வேண்டியதான், நீங்கள் கையில் ஒரு புத்தகத்தை வச்சு சொல்லி கொடுத்துருக்கிறீங்க, இது எவ்வளோ பெரிய உண்மை, இது இது ஏற்கனவே இருக்கிற உண்மை, பழங்கால உண்மைன்னு சொல்லி ஒருத்தர் யாரும் கருத்து யாருன்னே தெரியல, யாரும் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. மொத்தம் நிறைய கவனிக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் சொல்கிறது வந்து உங்களுக்கானது மட்டுமல்ல. இது வந்து எப்படின்னா வெளிப்படையாக பேசி எல்லாத்துக்கும் நீங்கள் விழிப்புணர்வு தரப்போறீங்க, அதான் விஷயமே. நீங்கள் பேச அதனால தான் உங்களை கவனிக்கிறாங்க, உங்களை கூப்பிட்டு கேட்குறாங்க. நம்ம குழுவில் இருக்கிறவங்க அத்தனை பேத்துக்கு 400 பேத்துக்கு இது போய் சேருவோம், இப்படித்தான் இருக்காங்க. இப்போ எப்படி நேற்று ஒருத்தர் கனடாலேருந்து பேசுனாங்க இல்லையா, அவங்க எவ்வளோ உங்களை விட அவங்க பயங்கர கஷ்டத்துல இருக்கிறாங்க. உங்களை விட
கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா.
ஒரு வேற நாட்டுல போய் சிக்கியிருக்காங்க. எந்த நாட்டுல போய்?
ஆமாங்க ஐயா. நாமனாலும் நம்ம நாட்டிலேயே இருக்கிறோம், நம்ம ஊர்ல இருக்கிறோம்.
ஆமா, அவங்க தன்னை இப்ப நீங்களாவது அங்கேயாவது அங்கே எங்கேயும் போய் சொல்லலாம், நண்பர்கிட்ட போய் சொல்லலாம், ஏதோ 10 கிலோமீட்டர் நடந்து கூட போகலாம்.
கண்டிப்பா.
அவங்க எங்கேயுமே போக முடியாது. அவங்க நேராக போக வேண்டியது, அடிமை மாதிரி காலை எந்திரிக்க வேண்டியது, போக வேண்டியது, வர வேண்டியது, வர வேண்டியது, அதை 2 டியூட்டி பார்க்க வேண்டியது இருக்குது, நேரங்காலமே இல்லாமல் பண்ண வேண்டியது இருக்குது, குறைந்த வருமானம், 2 குழந்தைங்க, பூரா எல்லாம் வரி வட்டி வரி வட்டின்னு போயிட்டே இருக்குது.
எங்கேயுமே
அவங்க சொல்றதை பார்த்தா டாக்ஸு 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 அவனே போட்டு விட்றான். என்ன டாக்ஸு? 19 வயசுக்கு என்ன?
அதான் ஐயா காசு அவங்களுக்கெல்லாம் எந்திரிச்சா காசு வேணுங்க. தோட்டத்துக்குள்ள அப்படி இல்லை, நம்ம முருங்கைக்கீரை பொறிக்கலாம், ஒரு கீரை தோட்டத்துல இருந்து பொறிக்கலாம்.
ஆ
ஒரு ஆமா, அது இல்லைன்னா கூட அது பொறிச்சுக்கலாங்கய்யா. அவங்க எல்லாம் எல்லாம் பைசா தாங்கய்யா. காலையில எந்திரிச்சா வேணும் இல்லைங்கய்யா அவங்களுக்கெல்லாம். என்ன பைசா போட்டா தான் வாங்க முடியும்.
அதான் அதான் அதான்
கண்டிப்பாங்க ஐயா.
எவ்வளோ கொடூரமா சிக்கியிருக்காங்க பாருங்க, கொடூரமா.
ஆ கண்டிப்பாங்க ஐயா. நம்மளால எவ்வளோ பேர்த்த பாக்குறோம், எத்தனை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், நம்ம பாக்குறோம்.
ஒரு பொருள் வாங்கினா கூட எங்கேயோ போகணுங்கிறாங்களே. இப்போ சொந்த இடம் கிடையாது, ஒரு காலி இடம் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ம் நினைச்சு பார்த்தா சரி சரி. அதனாலதான் அவங்க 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 நாட்டில் என்ன பொருள் விற்குது.
ம்.
இப்ப நான் இங்கிருந்து கற்பனை பண்றேன் அவங்களுக்காக, அவங்க நாட்டை நான் ஆராய்ச்சி பண்றேன். அவங்க நாட்டில் என்னென்ன விளையுது அவங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். இந்த நாட்டு ஆமாமா விளையுது, இது இது விளையுது, இந்த இந்த அவுள் இருக்கு, இதை எடுத்து போட்டுங்க, இதை இதை இது மலிவா இருக்கு, இதை எடுத்து சுத்தப்படுத்துங்க, இது குழந்தைகள் கொடுங்க. இப்ப நாம அவங்களுக்காக கற்பனை பண்ண விட அவங்க நாட்டுல என்ன கிடைக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க நாட்டில் என்னென்ன விளையுதுன்னு அந்த நெட்ல பார்க்கும் பொழுது, இணையதளத்தில் பார்க்கும் பொழுது எல்லாமே சொல்றேன். நேரா செயற்கை நுண்ணறிவுல கேட்டு இன்னைக்கு என்னென்ன உணவு கிடைக்குது, எந்தெந்த சீசன்ல விளையுது, அந்த விளம்பரம் என்ன, அது எப்படி விளையுது, எந்த மாசத்துல விளையுது, என்னென்ன மாசத்துல என்னென்ன காய்கறி விளையுது, அதுல விலை என்ன, அப்படி என்ன கட கட கடன்னு எல்லாம் போகிறதுல என்ன கிலோ ஒரு ஒரு கிலோ என்ன விலைங்கிற வரைக்கும் எல்லா விவரம் கொடுக்குறான். அதை அப்படியே போட்டால் ஆமா அப்படிதான் அப்படிதான் இருக்குது அப்படி. இப்படி எல்லாம் நம்ம அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டி இருக்குது. ஏன்னா அவங்க மாணவராக இருக்கிறனால அதை இப்ப அவங்க எத்தனையோ பேர் துன்பப்படுறாங்க. நம்ம ஏன் இப்படி ஆழமா கேட்கறோம்னா எப்படியாவது அவங்களை முன்னேற்றங்கிறது எங்க கொள்கை. என்னது? எப்படியாவது அவங்கள முன்னேற, அதனாலதான் அவங்களை தூக்கி உங்களை நேற்று அவங்க அவங்க காணொலி முழுக்க முழுக்க அவங்களுடைய காணொலி தான் அது. அவங்க முழுமையா பேசியிருக்காங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் போய் சேர்மையில கனடா வாழ் மக்கள் என்ன பண்றாங்கங்கிற தலைப்பே அவங்களுக்கு தான் கொடுக்குறேன். கனடா வாழ் மாணவி நீர் மருத்துவம் செய்கிறார், அவருடைய சிக்கல்கள் அப்படின்னு போடுகின்ற போது எல்லாம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி எல்லாரும் இப்படித்தான். சரி, நான் முடிச்சுக்கிறேம்மா. இப்படித்தான் இருக்கு. அதாவது அந்த பொறுமையும் இடாவிடாத முயற்சியும் உடலை அனுசரித்து விட்டு கொடுத்து பயிற்சிகளுக்கு நன்மையும் மிகவும் தேவை. தகுந்த பயிற்சி ஏற்பட்டால் உடல் சாதாரண உணவை தானாவே தள்ளும் என்பதை நான் தெரிவிச்சு கொண்டு நான் மீண்டும் உங்கள்கிட்ட பேசுகிறேன். சரிங்களா? நன்றி.